வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட ராயசிறி என்ற பெண்ணும் அவரது சிசுவும் உயிரிழந்தமைக்கு நீதி கோரி முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்த தரப்பினர் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி வைத்தியசாலை வளாகத்திலுள்ள CCTV காணொலி காட்சிகளை பரிசோதனைக்கு உட்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட ராயசிறி என்ற பெண்ணும் அவரது சிசுவும் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வடமாகாண சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். முன் அறிவிப்பின்றி மின்சாரம் துண்டிக்கப்படுவதால் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக தெரிவித்து மட்டக்களப்பு வாகரை பிரதேச மக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். வாகரை, ஊரியன்கட்டு, தட்டுமுனை, கதிரவெளி உள்ளிட்ட கிராமங்களில் முன் அறிவிப்பின்றி நாளாந்தம் பல சந்தர்ப்பங்களில் மின்சாரம் துண்டிக்கப்படுவதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தரப்பினர் தெரிவித்துள்ளனர். வாகரை பிரதேச செயலகத்திற்கு முன்பாக குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முன் அறிவிப்பின்றி மின்சாரம் துண்டிக்கப்படுவதால் பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட பலரும் பாதிப்படைவதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக வடமாகாணத்தின் யாழ்ப்பாண மாவட்டத்திலேயே அதிகமானோர் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதன்படி யாழ் மாவட்டத்தில் 1492 குடும்பங்களைச் சேர்ந்த 5591 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெரும் போகத்திற்கான உர மானியத்தின் முதற்கட்டம் திரைசேரியிலிருந்து பெறப்பட்டுள்ளதாக கமநல சேவைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதன்படி 678.6 மில்லியன் ரூபாய் திரைசேரியிலிருந்து பெறப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த உர மானியத்தின் கீழ் விவசாயிகளுக்கு முதல் கட்டமாக 15,000 ரூபாவும் இரண்டாம் கட்டமாக 10,000 ரூபாவும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மொத்தமாக 25,000 ரூபாய் வழங்கப்படும் என கமநல சேவைகளின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான அறிக்கையை மின்சார சபை தமக்கு சமர்ப்பிக்குமாயின் இந்த வருட இறுதிக்குள் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானத்தை அறிவிக்க முடியும் என பொது பயன்பாடுகளின் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதன்படி மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான அறிக்கையினை சமர்ப்பிக்காத நிலையில் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானத்தை இந்த வருடம் அறிவிக்க முடியாது என அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையினால் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் அதனுடன் தொடர்புடைய நடவடிக்கைகளுக்காக 4 அல்லது 5 வாரங்கள் செலவிடப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முன்னதாக மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான புதிய முன்மொழிவுகளை இந்த வாரம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்திருந்தது. நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு காரணமாக இலங்கை சதோச நிறுவனமும் அரிசியை வெளியிடுவதற்கு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அதன்படி சதோச ஒரு வாடிக்கையாளருக்கு 10 கிலோ நாட்டு அரிசி மற்றும் கெக்கிலு அரிசியை மட்டுமே வழங்குகின்றது. இதற்கிடையே பிரபல சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் ஒரு வகை அரிசியானது ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் 3 கிலோ மட்டுமே வழங்கப்படுகின்றது. அரசாங்கத்தினால் அண்மையில் அரிசி வகைகளுக்கு கட்டுப்பாட்டு விலை அறிவிக்கப்பட்டது. இதன்படி சம்பா மற்றும் நாட்டு அரிசி கிலோ 90 ரூபாவுக்கும், கெக்கிலு அரிசி 1 கிலோ 85 ரூபாவுக்கும், கீரி சம்பா 1 கிலோ 125 ரூபாவுக்கும் நிர்ணயிக்கப்பட்டது. இருந்த போதிலும் இந்த விலைக்கு அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரிசியை விற்பனை செய்ய முன்வராதபடியினால் சந்தையில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் தற்போதைய அரிசி தட்டுப்பாட்டை போக்குவதற்காக அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பொது தேர்தலில் வெற்றியீட்டுவதற்கு 1 லட்சம் ரூபாய் மட்டுமே செலவிட்டதாக இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் கண்டி மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்டு தெரிவான சட்டத்தரணி துஷாரி ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். தாம் இதற்கு முன்னர் செயல்பாட்டு அரசியலில் பங்கேற்றது கிடையாது எனவும் பிரதேச சபை ஒன்றை கூட தாம் பிரதிநிதித்துவம் செய்தது கிடையாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்களுக்காக தாம் நாடாளுமன்றம் செல்வதாகவும் இது மக்களுக்கு கிடைத்த பாரிய வெற்றி எனவும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு தாம் எப்பொழுதும் எதிர்பார்த்ததே கிடையாது. இம்முறை பொது தேர்தலுக்காக தான் தனிப்பட்ட ரீதியில் சுமார் 1 லட்சம் ரூபாய் மட்டுமே செலவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். தமது அரசாங்கம் மக்களுக்கு சேவைகளை செய்ய தவறினால் கடந்த அரசாங்கங்களை விட வேகமாக மக்கள் தம்மை வீட்டுக்கு அனுப்பிவிடுவார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைக்கப்பெறும் சிறப்புரிமைகளில் அதிகாரப்பூர்வ இல்லம் ஒன்று தமக்கு தேவைப்படும் எனவும் அதற்கு விசேடமான கோரிக்கைகள் எதையும் தாம் விடுக்கவில்லை எனவும் சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட தலைமை அலுவலகம் வவுனியாவில் திறந்து வைக்கப்பட்டது. வவுனியா கித்தோல் வீதியில் குறித்த அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நிகழ்வில் விருந்தினர்களாக கலந்து கொண்ட கட்சியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளரும் கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களான மா ஜெகதீஸ்வரன், சே திலகநாதன் ஆகியோரால் குறித்த அலுவலகம் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக சத்திய பிரமாணம் செய்து கொண்ட அவர்களுக்கு வரவேற்பு நிகழ்வும் இடம்பெற்றிருந்தது. நிகழ்வில் கட்சியின் முக்கியஸ்தர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். 2024 மார்ச் மாதம் முதல் வடகொரியாவிற்கு ரஷ்யா 1 மில்லியன் பீப்பாய்களுக்கு மேல் எரிபொருள் வழங்கியுள்ளதாக பிரித்தானிய ஆய்வுக்குழு ஒன்று தெரிவித்துள்ளது. செயற்கைக்கோள் படங்களை ஆய்வு செய்து இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடகொரியா மீது ஐக்கிய நாடுகள் சபை தடைகளை விதித்துள்ள பின்னணியில் ரஷ்யா இவ்வாறு எரிபொருட்களை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனக்கலவரத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மணிப்பூருக்கு மேலதிகமாக 10,800 துருப்பினரை இந்திய மத்திய அரசாங்கம் அனுப்பி வைத்துள்ளது. இந்த நிலையில் மியன்மாருடன் எல்லையை கொண்டுள்ள மணிப்பூரில் அதிக அளவிலான துருப்பினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இனங்களுக்கு இடையே புதிதாக மோதல்கள் இடம்பெற்றுள்ளதன் காரணமாகவே மேலதிக துருப்பினர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக மாநில தலைமை பாதுகாப்பு ஆலோசகர் குல்தீப் சிங் தெரிவித்துள்ளார். அனுப்பி வைக்கப்பட்டுள்ள துருப்பினருடன் சேர்ந்து தற்பொழுது மணிப்பூரில் மொத்தமாக 288 படையணிகள் நிலை கொண்டுள்ளன. கடந்த வருடம் மே மாதம் 3ஆம் திகதி ஆரம்பமான இன கலவரத்துடன் தொடர்புடைய சம்பவங்கள் தொடர்ந்தும் ஒரு வருட காலமாக இடம்பெறுகின்றன. இரு இனங்களுக்கு இடையே ஏற்பட்டுள்ள இந்த மோதல் காரணமாக இதுவரையில் 221 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 32 பேர் காணாமல் போயுள்ளன. அத்துடன் 1000 பேர் வரையில் காயமடைந்துள்ளதாகவும் மருத்துவ தரப்பினர் குறிப்பிட்டுள்ளன. 60,000 பேர் தமது சொந்த இடங்களை விட்டு இடம்பெயர்ந்துள்ளதாகவும் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. 4786 வீடுகள் முற்றாக அழிக்கப்பட்டுள்ளதுடன் 386 சமய வழிபாட்டு தலங்கள் சேதமாக்கப்பட்டுள்ளதாகவும் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.